திரு சரவண பெருமாள் வணக்கம். நான் உங்களை மீண்டும் மற்றொரு முறை எமது நிகழ்ச்சிக்காக வரவேற்கின்றேன். ரொம்ப கடினமான நிலையில் சென்னையை விட இந்த நிலை மிக மிக படுமோசமாக இருக்கிறது.
வணக்கம். வணக்கம்.
எழுபது பேர், நான் ஏற்கனவே என்னுடைய உரையின் ஆரம்பத்தில் சொன்னதை போன்று எழுபது சடலங்கள், நாற்பத்தொன்று மருத்துவமனையில் முப்பது பேர் மிதக்கப்படுவதாக பல விஷயங்களை நான் மறுபடியும் மறுபடியும் சுட்டி காட்டினேன். ஆனாலும் இங்கே அரசு, நான் மறுபடியும் சொல்கின்றேன், ஒரு கேள்வியாக வைக்கிறேன், நீங்கள் தவறென்றால் தவறுனுங்க. வெள்ளத்திற்கு இயற்கை காரணம், ஆனால் அதற்கு பின்பு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்பதுதான் கதலின் கூற்றாக இருக்கின்றது. எப்படி பார்க்கின்றீங்க? தென் மாவட்டங்களில் விருதுநகரை சேர்ந்த உங்களுக்கு அது நெருக்கமான பகுதி என்று நான் நம்புகின்றேன். திரு சரவண பெருமாள்.
அதாவது அனைவருக்கும் மாலை வணக்கம். ஆஹ் இன்றைக்கு மிகவும் மன வருத்தத்தோடு கண்களில் நீர் வர வரக்கூடிய அளவுக்கு ஒரு வருத்தம் ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் அந்த நிகழ்வுகளை பார்க்கும்போது அந்த மக்கள் அரசாங்கம் தன்னை காப்பாற்றும் என்று அன்று இரவுகளிலே இரண்டு நாட்களிலே காத்திருந்த மக்களுக்கு எதிர்பாராத விதமாக அரசாங்கம் மக்களை கைவிட்ட சூழ்நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஏன்னா நான் ஒரு குறிப்பிட்ட வீடியோ வந்து அன்னைக்கு சொல்றேன். நான் அதுக்கு முந்தின நாள் மதியம் வந்து ஒரு வீடியோ வந்து கலெக்டர், தூத்துக்குடி கலெக்டர் பேசுறதா வந்து ஆடியோ, சாரி வீடியோ இல்லை ஆடியோ, ஆடியோ வந்து மெசேஜ் வந்து அந்த தாசில்தாருக்கு பேசுறாங்க. அதுல பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, அந்த ஆடியோவும் வந்துட்டு யூடியூப்லயே வந்து அந்த ஆடியோ வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. அதுல என்ன சொன்னாங்கன்னா, ஆல்ரெடி வந்து நாற்பதாயிரத்துக்கு கன அடிக்கு மேல வந்து தண்ணீர் திறக்கப்பட்டு விட்டது தாமிரபரணியிலிருந்து. அது இல்லாம வந்து அந்த கரையோரம் இருக்கும் கிராமங்கள் எத்தனை என்று கேட்கிறார். கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருப்பதாக அவர் சொல்கிறார். எத்தனை கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு அப்படின்னு கேட்கிறாரு. இரண்டுல இருந்து மூன்று கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு. கலெக்டர் என்ன சொன்னார்னா, அந்த மூன்று கிலோமீட்டர் தூரத்துக்கு வரைக்கும் தண்ணி வரும், மக்களை வந்து உடனடியா வந்து இடத்த காலி பண்ண சொன்னாங்க. ஆனா இந்த இரவு வந்து பாத்தீங்கன்னா ஒரு லட்சம் கன அடி தண்ணீர் திறக்க போவதாக கூறிய நிலையிலே நான் அன்றைக்கே அந்த அந்த தகவலை கேட்ட உடனே எனக்கு நான் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டேன். மிகப்பெரிய பேரிடர் ஏற்பட போகிறது. இந்த கணக்கை இப்ப லிபியாவுல வந்து இருபத்தி மூன்று செப்டம்பர் அந்த இருபது இருபத்தி மூணுல வந்து நடந்திருக்கு. அதுல வந்து கிட்டத்தட்ட அவங்க வந்து வெளிப்படையா அரசாங்கமும் அது இல்லாம ரெட் கிராஸ், யுனைடெட் நேஷன் எல்லாம் டிக்ளேர் பண்ணிட்டு ஐயாயிரம் பேர் இறந்துட்டாங்க, பத்தாயிரம் பேரை வந்து காணவில்லை லிபியால. ஸோ இது வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா, இது வந்து தொடர்ச்சியா வந்து இது போன்ற பேரிடர்கள் வரும். எனக்கு சிறு வயதிலே நன்றாக ஞாபகம் இருக்கிறது. நான் வந்து பதினோராவது வகுப்பு படித்துக் கொண்டிருக்கும்போது நம்மளோட தூர்தர்ஷனிலே டிஸ்கவரி சேனலை போல் எந்தெந்த இந்த கடலுடைய மட்டம் உயர்ந்து கொண்டு வருகிறது, எவ்வளவு இன்ச்சு நகர்கிறது இமாலயத்தை நோக்கி என்ற ஒரு அறிவியல் ரீதியான விஷயத்தை பதிவு செய்திருந்தார். அது மட்டுமல்லாமல் இயற்கை பேரிடர், அதாவது வெள்ளம், ஆஹ் மழையினால் வெள்ளம் வரக்கூடிய சூழ்நிலை, அதனால் எவ்வளவு இன்ச் தண்ணீர் மேலே ஏறும் அப்படின்றதெல்லாம் ஒரு கணக்கு சொல்லியிருந்தாங்க அப்பயே டிஸ்கவரி சேனல் வர்றதுக்கு முன்னாடி. ஸோ அப்போ வந்து சென்னை பற்றியும் இந்த கடற்கரை மாவட்டங்களை பற்றி, குறிப்பா நாகர்கோவில், தூத்துக்குடி, இதை பற்றியெல்லாம் அப்பயே வந்து தகவல் அதில் வந்து வந்துருச்சு. எனக்கு நல்லா நினைவு இருக்கு. ஆகையினால நான் வந்து சிறு வயதுல இருக்கும்போது இது எனக்கு இப்ப ஞாபகம் இருக்கு, ஆஹ் புரியுதுங்களா?
சரி.
இது வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடியான ஒரு டேட்டாவை நான் சொல்றேன். அதாவது ஒரு பொறுப்பில் இருக்கக்கூடிய அரசாங்கத்திற்கு நாங்கள் இதை அரசியலாக சொல்லவில்லை, இவர்களெல்லாம் பல ஆண்டு காலமாக அரசியலில் இருக்கிறார்கள், இவர்களுக்கு இது போன்ற விஷயம் தெரியவில்லையா என்பதுதான் ஒரு கேள்வி. இது மட்டுமல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல இது போன்ற நிகழ்வு நடந்திருப்பதாக வந்து இன்றைக்கு சமூக வலைதளங்களிலே ஆர்வலர்களாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்திருப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். அதனோட நூறு வருடம் கழித்து மறுபடியும் ஒரு சைக்கிள் வந்திருக்கு. ஸோ ஆகையினால் ஒரு சுழற்சி ஏற்பட்டிருக்கு.
சரி.
ஆகையினால் நான் என்ன கேட்கிறேன்னா, இப்போ கடந்த ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்துக்கு நெருக்கமாக இதே திருநெல்வேலி தாமிரபரணி ஆற்றிலும் சரி, ஆஹ் தூத்துக்குடி மாவட்டம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அப்பொழுது அந்த மாதிரியான ஒரு நிலை இல்லை. ஆனால் இதெல்லாம் வந்து அதுக்கான அடிப்படை தான். ஆஹ் என்னன்னா இதெல்லாம் பார்க்கும்போது என்ன கவர்மெண்ட், நான் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, மத்திய அரசாங்கம் வந்து ஐஎம்டி அதனுடைய தொழில்நுட்பத்தை ஆஹ் வளர்த்து கொள்ளவில்லை, நாங்கள் ஏற்கனவே எழுதி இருக்கிறோம் மத்திய அரசாங்கத்திற்கு, ஆகையினால் இவர்களாக சரியாக கணிக்க முடியவில்லை ஆஹ் என்று கூறியிருக்கிறார்கள்.
ம் ஓகே
உலகளாவிய அளவில் லிபியா போன்ற நாடுகளிலே அந்த யூரோப்பியன் மாடல், அது இல்லாம அமெரிக்கன் மாடல் வச்சுதான் அவங்களுக்கு இதை விட மோசமான ஒரு டெக்னாலஜி. அது லிபியாலாம் ஒரு பெரிய டெக்னாலஜி கிடையாது.
ம்
அதை வச்சுதான் கணிச்சுதான் அந்த வெள்ளம் ரெண்டு டேம் உடஞ்சிருக்கியா லிபியால. நான் இப்ப சென்னையில பதிவு பண்றேன், எனக்கு கிடைச்ச தகவல், ஆஹ் நம்ம புழலேரி, அது இல்லாம வந்து கொரட்டூர் ஏரி இங்க வந்து உடஞ்சே போயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு அன்னைக்கு நான் கிடைச்ச தகவல். அதெல்லாம் சீர் செய்ய முடியாம வந்த தண்ணி தான் இங்க கொளத்தூர் பகுதி, விநாயகபுரம் இந்த பகுதியில பல பேர், அந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் வந்து இருபத்தைந்து சதவீதம் மக்கள் வந்து வீட்டை காலி செய்தது தங்கள் உற்றார்கள் நண்பர்கள் அவர்கள் வீட்டுக்கு சென்று விட்டார்கள்.
சரி. ம்
இங்க வந்து புழலேரியில வந்து ஒரு மதகுல வந்து உடஞ்சி அப்படியே வந்து அதை வந்து எப்படி அடைச்சாங்கன்னு சொல்றாங்க. அது என்ன நடந்ததுன்னு தெரியல. அதுல இருந்து தண்ணி வெளியேறிச்சு.
ம்
நாற்பத்தஞ்சாயிரம் தர தகவல் சொல்றாங்க. உண்மையான தகவல் வரல. நான் இங்க ஒரு முக்கியமான, நான் ஏற்கனவே அந்த கலெக்டர், தூத்துக்குடி கலெக்டர் பேசுறத பத்தி சொன்னேன்.
ம்
முந்தா நேற்று ஒரு பார்த்தேன் நான், ஒரு ஸ்க்ரால் ஓடிச்சு முக்கியமான ஊடகத்துல. அதுல திருநெல்வேலி கலெக்டர் என்ன சொல்றாருன்னா, ஒரு தகவல் அனுப்புறார், யாராவது வதந்திகளை பரப்பினால் ஒரு லட்சம் கன அடி தண்ணீர் வரப்போகிறது வதந்திகள் தக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று.
கண்டிப்பாக.
அவர் என்ன சொல்றாருன்னா, பத்தாயிரம் கன அடி தண்ணீர் தான் திறந்து விட்டுப்பட்டு கொண்டு இருக்கிறது, அப்பொழுது கனமழை நேரத்துல அதுதான் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு பதிவு பண்றாரு. நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வந்து உண்மையில பத்தாயிரம் கரைனா பத்தாயிரம் கனஅடின்னு சொல்லுங்க. ஏன் அதை வந்து உங்களுக்கு அரசியல் நெருக்கடியா, எங்கிருந்து நெருக்கடி வருது, உண்மையான கன அடிகள் எவ்வளவு திறந்து விடப்பட்டது, அந்த மக்களுக்கு ஏன் நீங்கள் ஒரு குறைந்தபட்சமாக பன்னெண்டு மணி நேரத்துக்கு முன்பாகவே ஏன் அறிவிக்கவில்லை?
சரி, கண்டிப்பாக கண்டிப்பாக.
எனக்கு நன்றாக நினைவு இருக்கிறது, இந்த அம்பிகரை சூளைமேடு பகுதிகளே, அது இல்லாமல் சைதாப்பேட்டை பகுதிகளே வெள்ளம் வரப்போகிறது என்று அங்கே தண்டோரா இட்டு அது இல்லாமல் மைக்கை வைத்து அனௌன்ஸ் பண்ணி அந்த சைதாப்பேட்டை பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை ஆஹ் சந்திரமாக்கம் ஏரியிலிருந்து நீர் திறந்து விடப்பட்டு விட்டது, அதெல்லாம் நீங்கள் கரையை விட்டு மேலே ஏறி வேறு பகுதிக்கு சென்றது மாற்று இடங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்துல இது நடந்தது.
ம் ம் ஓகே ஓகே.
அது முக்கியமா நல்லா வந்து கவனிச்சுக்கணும்.
ம்
சூரியங்களா? இதுதான் வந்து அந்த முன் அறிவிப்பு. பன்னெண்டு மணி நேரம் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடிலாம் அந்த சைதாப்பேட்டை பகுதிகள் ஆஹ் சூளைமேடு அந்த அந்திக்கரை பகுதிகள் அறிவிக்கப்பட்டு விட்டது.
Okay okay.
அதனால இதெல்லாம் கணக்கில் கொண்டு அந்த மக்களுக்கு நீங்கள் தகவலை சொல்லவில்லை, தாசில்தார் சொல்லுங்க ஐயா.
கண்டிப்பாக. ஆ சரி, ஆ சொல்லி முடியுங்க, முடிச்சிருங்க. ஆ
அதாவது தாசில்தாருக்கு நீங்கள் ஆடியோ ஒரு மெசேஜ் போகுது, அந்த ரெக்கார்ட் ஆகி வருது.
ஓகே.
நீங்க அதெல்லாம் வந்து எத்தனை ஒரு கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு ஆறு மணி நேரம் தான் இருக்கும் அந்த ஆடியோ நம்ம பார்க்கும் போதே கேட்கும் போதே அது வைரலா போச்சு எல்லா இதுலையும்.
ம் ம்
இப்பேற்பட்ட சூழ்நிலையில வந்து நம்ம எதை சொல்றது, அரசியல் பேசக்கூடாதா பேச வேண்டுமா என்பது வந்து ஒரு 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 குழப்பமான, ஏன்னா மக்கள் அந்த பக்கம் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க, இன்னும் வந்து நிவாரணம் செய்யல.
சரி,
ஆனா ஒரு சில ஊடகங்கள்ல வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பேரிடர் மீட்பு பணி நடத்துவதாகவும் அப்படியெல்லாம் சொல்றாங்க.
கண்டி
ஐயாவும் சொன்னாரு, கனிமொழி அவர்கள் வந்து இந்த பண்ணி, நானும் அதை பார்த்தேன். அது மட்டும் இல்ல, இன்னொரு விஷயத்த நான் பார்த்தேன். இப்ப இளைஞர் அணி மாநாடு ஏதோ நடக்க போகுது சேலத்துல, இல்லைங்களா?
சரி,
கரெக்டா நான் சொல்றது?
அதை நம்ம பேசுவோம்.
அதுல வந்து பாத்தீங்கன்னா நேரு வந்து அந்த தூத்துக்குடி திருநெல்வேலி மேயரை வந்து சொல்றாரு, நீ ஏன் இங்க இருக்க, ஓ எல்லாரும் அங்க இருக்காங்க, நீங்க ஏன் இங்க வந்தீங்க?
ஆ ரைட்,
அந்த அளவுக்கு வந்து நீங்க வந்து மாநாடு நடத்தக்கூடிய ஒரு மும்முரத்தை ஏன் மக்களை காப்பாற்றுவதை நடத்தவில்லை என்பதுதான் மிகப்பெரிய மக்கள் பேசுகிறார்கள்.
சரி,
நான்கு மாவட்டத்தில் இருக்க மக்கள் அந்த வீடியோ எல்லாம் பார்க்கும்போது நேரு அவர்கள் நீ மேயரா இருக்க ஏன்பா இங்க இருக்க? ஏன் அது மரியாதையே இல்லாம ஏன் இங்க இருக்க ஒரு மேயரை போய் மரியாதைக்குரிய மேயர் அவரு, புரியுதுங்களா?
ஓகே, எடுத்துக்க எடுத்துக்கிறேன்.
ஆஹ் அவரை போய் அதாவது அவர் வந்து போ, நீங்க இங்க இருக்காதீங்க போங்க, மாநாடு வேலைகள்லாம் நாங்க பாக்குறோம் அப்படின்னு சொல்லி அறிவுறுத்துறாரு.
சரி சரி.
இவங்க என்ன சொல்றாங்கன்னா இன்னொரு விஷயத்த பதிவு பண்றாங்க. கிட்டத்தட்ட பதினைந்து மினிஸ்டருங்க, கிட்டத்தட்ட நாற்பது எம்எல்ஏக்கள் வந்து அங்க நிவாரணம் நான்கு மாவட்டங்கள்ல இருந்தாங்க, என்ன நடக்குது என்ன இதுவாகுது அப்படின்னு பா பாக்குறதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
சரி,
இதெல்லாம் வந்து நம்ம பார்க்கும்போது எனக்கு ஒண்ணுமே, அதாவது அந்த மக்களுடைய அவல நிலை. நீங்க ஒரு விஷயம் இப்ப கேட்டீங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்த சமூக ஆர்வலர்கள் தன்னார்வ தொண்டர்கள் எங்க போனாங்க அப்படின்னு மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக பேசலாம் பேசலாம். சரவண பெருமாள் ஐயா, அந்த நிகழ்ச்சியில சுருக்கமா நேரம் கருதி ஒரு ரெண்டு நிமிடத்தில் உங்களுடைய கருத்தை பதிவு செய்யுங்க.
அதாவது இந்த விஷயமானது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்தை ஏற்கனவே ஒரு மாடலா எடுத்துக்கிட்டு இதுல ஒர்க் பண்ணணும். இது வந்து பெருசா நம்ம ஐஎம்டி இருந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரசி அவரே வந்து மகாபாத்ரா டிஜி, டைரக்டர் ஜெனரல் டிஜி வந்து தெளிவா சொல்லிட்டாரு.
ஓகே,
அவர் என்ன சொல்றாரு, ஹண்ட்ரட் பர்சன்ட் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது, பட் எயிட்டி பர்சன்ட் வந்து கரெக்டா இருக்கும். அட் the most maximum போனாலும் ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து மாடல் வந்து கரெக்டா இருக்கும். ஆல்ரெடி ஆறு மாடல் வச்சிருக்காங்க, இன்னும் ரெண்டு மாடல் என்ஹான்ஸ் பண்ண போறாங்க. கம்ப்யூட்டிங் சிஸ்டம்ஸ் எல்லாம் வந்து இன்க்ரீஸ் ஆகும்போது டுவெண்ட்டி ஃபைவ்க்குள்ள வந்து அறுபத்தி அஞ்சு ரேடார் எக்ஸ்ட்ராவா சேர்க்க போறாங்க. எஸ்பெஷலா மும்பை, கொல்கத்தா, சென்னை போன்ற நகரங்களுக்கு அடிஷ்னலா ரேடார்ஸ் வந்து வரப்போறதா அவர் வந்து இருபத்தி ரெண்டுலேயே வந்து சொல்லியிருந்தாரு. அது இல்லாம கம்ப்யூட்டிங் சிஸ்டம்ஸ் அந்த டேட்டாவை அனலைஸ் பண்றது இதெல்லாம் பண்ணி கொடுக்கக்கூடியது வந்து பத்து டெராஃபிளாப்பா இருந்திருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும். இப்போ வந்து அது வந்து முப்பது டெராஃபிளாப்பா வந்து அந்த டேட்டாஸை ஸ்டோர் பண்ணி வச்சு அனலைஸ் பண்ணக்கூடிய சிஸ்டம்ஸ் அந்த சிஸ்டத்தை வந்து ஐஎம்டி வந்து டெவலப் பண்ணிக்கிட்டே இருக்கு. ஆகையினால இந்த சிஸ்டம் எல்லாம் இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயம் நீங்க சொன்னீங்க, ஆஹ் இந்த ஏன் பேங்க்ல போட மாட்டேங்கிறாங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல பேங்க்ல தான் போட்டாங்க. மத்திய அரசாங்கத்தினோட நிதி வந்து அந்த ஐயாயிரம் ரூபாய் பெற்றவர்கள் பேங்க்ல போய் செக் பண்ணாங்க. எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, கியூ நின்று பேங்க்ல போய் செக் பண்ணிட்டு வந்தாங்க, ஐயாயிரம் ரூபாய் வந்துச்சான்னு.
கண்டிப்பா. ஆ ஆ ஆ
அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா இந்த பல பேர் கொடுத்த வெள்ள நிவாரணம், அதாவது எல்எம்டபிள்யூ எல்என்டி பல பேர் கொடுத்துருக்காங்க. அதுல வந்து அந்த ஸ்டிக்கர் இருந்தது. பட் ஆனா இவங்க கொடுத்ததா வந்து கிளைம் பண்ணிட்டாங்க நிறைய இடங்கள்ல.
ம்
இது மாதிரி நீங்களே பல போன்ற விவாத மேடைகள்லாம் பண்ணியிருக்கீங்க. விளம்பர அரசு அப்படின்ற ஒரு விவாதம் நம்ம பண்ணியிருக்கோம் ஜெயா டிவில.
ஓகே,
அது வந்து இப்போ நிரூபணம் ஆயிடுச்சு. இவங்களோட மெத்தன போக்கு, அது இல்லாம வந்து இவங்க வந்து மற்ற விஷயங்களை பேசுறதெல்லாம் மும்முரமா இருக்காங்க.
சரி
இன்னைக்கு ஜிஎஸ்டி பத்தி பேசிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் இன்னைக்கு வந்து ஜிஎஸ்டி முன் ஜனவரியில ரிலீஸ் பண்ண வேண்டியது கிட்டத்தட்ட எழுபத்தி ரெண்டாயிரம் கோடி வந்து எல்லா மாநிலங்களுக்கும் இந்த பொங்கல் அந்த பண்டிகைகளை முன்னிட்டு வந்து மத்திய அரசாங்கம் விடுவிச்சிருக்கு.
ம்
பட் இதெல்லாம் வந்து என்ன கணக்குல வருதுன்னா, நீங்க கேக்குறீங்க இல்லையா அந்த செஸ், அந்த பேரிடர் செஸ், இதெல்லாம் சேர்ந்துதான் உங்களுக்கு ஜிஎஸ்டில இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப்மெண்ட் அதெல்லாம் வந்து கொடுத்துருக்காங்க.
ஆ
இன்னொரு விஷயம் நல்லா கேள்விப்பட்டு சொல்ற கேட்டுக்கோங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் மத்திய அரசாங்கம் வந்து ஒதுக்கி இருக்கிறது ரூரல் டெவலப் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்றதுக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா செக் டேம் கட்டுறது, நீர்வழி குட்டைகளை வந்து அகலப்படுத்துறது, ஏரிகளை அகலப்படுத்துறது, இந்த மாதிரியான நீர் மேலாண்மைக்கு கொடுத்துருக்காங்க. ரூரல் டெவலப்மெண்ட்ல ஐ பெரியசாமி சட்டசபையில சொல்லியிருக்காங்க ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய். இந்த பணம் எல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல.
ஓகே ஓகே
இப்படியே சொல்லிக்கிட்டே போனோம்னா பாத்தீங்கன்னா நிறைய ஆயிரம் கோடி ரூபாய், ஐயாயிரத்தி ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய், ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அப்படி கணக்கு போயிட்டே இருக்கு. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் ஒதுக்கிட்டாங்க. ரெண்டாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் ரூரல் டெவலப்மெண்ட்டுக்கு ஒதுக்கிட்டாங்க.
சரி ஐயா, எடுத்துக்கிற ஓகே, நேரம்
அதனால இவங்க வந்து கேட்கிற ஆயிரத்தி அறுபது கோடி ரூபாய் வந்து இதெல்லாம் கணக்குல வராது.
நன்றி.
ஏன்னா நீங்க உங்க ஜிஎஸ்டியில அடிஷ்னலாவே கொடுத்துருக்காங்க. இப்போ அதெல்லாம் வச்சு நீங்க பண்ண வேண்டியதுதான். அதாவது இந்த மாதிரியான அரசியல் செய்வது என்பது மிக தவறான ஒரு விஷயம்.
பேசுவோம் சரவண பெருமாள் ஐயா, நேரம் கருதி. சரி,
ஆகையால் மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். தக்க பாடத்தை அவர்கள் கற்பிப்பார்கள். இவர்கள் கற்கவே மாட்டார்கள் அப்படின்ற ஒரு சூழ்நிலை தான் இருக்காங்க.
மிக்க ரைட், நன்றி நன்றி நன்றி.
எத்தனை முறை அவங்க பாடம் கொடுத்தாலும் வந்து கற்கவே மாட்டாங்க அப்படின்ற ஒரு அகங்காரம்.
நேரம் கருதி சரவண பெருமாள் சார் உங்களுடைய.